அத்தியாயம் 19. அரைக்கதவை சாத்தி கொண்டு கௌரி உள்ளேயே அடைபட்டு கிடந்தாள். பிரவீனும் பிரவீனாவும் தாத்தா பாட்டியுடன் அமர்ந்திருந்தனர். ஒன்றும் புரியவில்லை என்றாலும் அந்த குழந்தைகளின் முகத்தில் கவலை இருந்தது. கௌரியின் தந்தை 2-3 முறை அரைக்கதவை தட்ட கதவு திறக்கவில்லை. அவளது மனம் உடைந்து போயிருந்தது. எத்தனை முறை கூறியும் எத்தனை முறை சண்டையிட்டும் சர்வேஷ் கங்காவை பார்க்கச் செல்வதை நிறுத்தவில்லை என்பதே அவளது மிகப்பெரிய வருத்தம். அந்த வருத்தம் அவளது பெற்றோரின் மீது கோபமாக மாறியது. அரைக்கதவின் அருகில் நின்று கௌரியின் தந்தை குரல் கொடுத்தார். கௌரிமா, கௌரிமா, கதவை திறடா. முடியாதுப்பா. அப்பா மேலே என்னடா கோபம், கதவை திறடா. பாரு, குழந்தைகள் ரெண்டும் பாவம் போல இருக்குதுங்க. உங்கள் மேலே என்ன கோபமா? நீங்கள் தான்ப்பா எல்லாத்துக்குமே காரணம். நீங்கள் தான் காரணம். அன்னைக்கு கோதாவரியத்தை கேட்டாங்கன்னு உடனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டீங்க. இப்போ பாருங்கள் என்ன ஆச்சுன்னு. இன்னும் அந்த பொண்ணை மறக்கலை என் புருஷன். அவளுக்காக என்ன இன்னைக்கு அடிச்சிட்டாரு. இனிமேல் நான் அங்கே இருந்து என்ன பண்ண போகிறேன்? நான் அங்கே போக மாட்டேன். அப்பா மாப்பிள்ளை கிட்டே பேசுகிறேன்டா. குடும்பம்னா பிரச்சனை வர்றது சகஜம்தானே. இதுக்கெல்லாம் கோவிச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? எனக்கு மாப்பிள்ளை மேலே நம்பிக்கை இருக்குது. அவர் கண்டிப்பாக தப்பு பண்ண மாட்டார். ஐயோ அப்பா போதும் அவர்கிட்ட பேசுனது. நானே பல தடவை பேசிட்டேன், எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பொண்ணு பேரை கேட்டாலே எனக்கு வெறுப்பாக வருது. சரிம்மா, கதவை திற. உள்ளே அடைஞ்சு கிடந்து என்ன பண்ண போகிற? வெளியில் வாடா. முடியாதுப்பா, முடியாது. என்னை கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடுங்க. தயவு செஞ்சு தனியாக இருக்க விடுங்க. நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள். நான் வேறு வீடு பார்த்து போய்க்கிறேன். என் பிள்ளைங்களை என்னால் வளர்க்க முடியும்ப்பா. என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற நீ? எவ்வளோ நாள் வேணுனாலும் இங்கே இருக்கலாம் நீ. ஆனால் மாப்பிள்ளைக்கிட்ட சொல்லாமல் வந்ததுதாம்மா தப்பு. தப்பு சரின்னு பார்க்குற மனநிலையில் நான் இல்லைப்பா. சரிம்மா, உன் இஷ்டம். நீ பெரிய பொண்ணு, இப்போவும் சின்ன பிள்ளை இல்லை. நீ தான் முடிவு எடுக்கிற, பார்த்துக்கோ என்றவர் அந்த அரைக்கதவின் வாசலில் இருந்து நகர்ந்து செல்ல கண்களை மூடி கட்டிலில் குப்புறப்படுத்து அழ ஆரம்பித்தாள் கௌரி. இனி அவனை பார்க்க கூட செல்லக்கூடாது. வேகமாக ஒரு வேலையை தேட வேண்டும். குழந்தைகளை நாமே வளர்க்க வேண்டும். அவன் கண்களில் குழந்தைகளை காட்டக்கூடாது. அப்பொழுதுதான் தெரியும் எனது அருமை, குடும்பத்தின் அருமை. ச்சே, ஆனால் அவன்தான் கங்காவின் பின்னால் சுற்றுகின்றானே. நம்மை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் நினைக்க அவனுக்கு நேரம் இருக்குமா என்று கூட தெரியாது என்றவள் பெருமூச்சு வாங்க அமர்ந்திருந்தாள். இனி அவனை பற்றி நினைக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். அதே நேரம் அவளது மொபைல் ஃபோன் அடிக்க யாரென்று பார்த்தாள். ஏதோ புது நம்பர் வந்திருந்தது. ஃபோனை எடுத்தாள். ஹலோ, யாரு? ஹலோ கௌரி, நீங்கள்? நான் கங்கா பேசுகிறேன்.
கோவப்படாதீங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், பேசலாமா? ம். ஆக்சுவலி நான் உங்களுக்கு thanks சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். தேங்க்ஸா? எதுக்கு? நீங்கள் எனக்கு பண்ண உதவி மிகப்பெரிய உதவி, அதை யாருமே பண்ண மாட்டாங்க. உதவியா? என்ன உதவி? ஆமாம், என்னோட சர்வேஷை என்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டீங்க. இது எவ்வளோ பெரிய உதவின்னு தெரியுமா? இதை நான் என் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் கௌரி. கௌரிக்கு கோபம் அதிகமானது. என்ன திருப்பி கொடுத்தேனா? நான் எதுக்கு திருப்பி கொடுக்க போகிறேன்? இங்கே பாரு, எங்கள் வாழ்க்கையை விட்டு போயிரு, அதான் உனக்கு நல்லது என்றாள் மிரட்டும் துணியில். என்ன கௌரி, நீங்கள் தான் சர்வேஷை விட்டுட்டு போயிட்டீங்களே, அப்போ எனக்கு அவனை நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போனதானே தானே அர்த்தம்? வாழ்க்கையில் தனியாக வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுவும் ஒரு பையனோட வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். என் பிள்ளைக்கு எல்லாமே நான் தான் பார்க்குறேன். அப்பா இல்லாமல் குழந்தைய வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இனி அந்த கஷ்டம் இருக்க போகிறதில்ல. இனி சர்வேஷ் என் கூட இருக்க போகிறான். யார் சொன்னது? இவ்வளோ சுயநலம் பிடிச்சவளாக இருக்க? நீ மட்டும் கஷ்டப்படக்கூடாது, ஆனால் நான் மட்டும் கஷ்டப்படணுமா? நான் ஏன் ரெண்டு குழந்தைங்களோட கஷ்டப்படணுமா? என் குழந்தைங்க அப்பா இல்லாமல் இருக்கணுமா? இது எல்லாம் உன் கனவுல கூட நடக்காது. நீ ஒன்றும் சர்வேஷ் தாலி கட்டின பொண்டாட்டி இல்லை, சரியா? புரிஞ்சுக்கோ. அவரை லவ் பண்ணியிருக்க, அதுக்காக உனக்கு அவர் மேலே உரிமை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இப்போ இல்லை கௌரி, ஆனால் நீ போனதுக்கு அப்புறமா எனக்கு உரிமை வந்துருமே. நான் போகிறேன்னு யார் சொன்னா? நான் எங்கேயும் போக போகிறதில்ல. நான் ஒன்றும் சர்வேஷை உனக்கு விட்டு கொடுக்கல, என் வாழ்க்கையையும் உனக்கு விட்டு கொடுக்கல. கனவு காணாத, உன்னை அவர் வாழ்க்கையிலேருந்து துரத்தி காட்டுறேன் என்றவள் கோபமாகவே ஃபோனை வைத்து விட்டாள். அதே கோபத்துடன் எழுந்து அரைக்கதவை திறந்து வெளியே வந்தாள். வேகமாக இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு விறுவிறுவென்று வீட்டிற்கு கிளம்பினாள். கொண்டு வந்த பைக்கெட்டுகள் திறக்கப்படாமலே அவளது வீடு நோக்கி புறப்பட்டது. அவள் சற்று விசித்திரமாக பார்த்தனர் அவளது தாய் தந்தையர். அதே நேரம் மறுமுனையில் போனை வைத்துவிட்டு லேசாக புன்னகைத்து கொண்டிருந்தாள் கங்கா.
எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.